நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Bismillah Secondhand Cars பார்த்தீங்கன்னா நாலு மாதத்துக்கு அப்புறம் இன்னொரு டொயோட்டா கோலிஸ் வந்திருக்கு. டொயோட்டா கோலிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரான வண்டிங்க. நல்ல ஃபேமிலி, ஒரு பெரிய ஃபேமிலிக்கு சூப்பரான வண்டி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதத்துக்கு முன்ன ஒரு வண்டி சோல்டு பண்ணோம். அது பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் பண்ணியிருப்போம். அதே மாதிரி இப்போ ஒரு லோ பட்ஜெட்டில் நாலு மாதத்துக்கு அப்புறம் இன்னொரு வண்டி வந்திருக்கு. லோ பட்ஜெட்டில் வந்திருக்குங்க. நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. அவுட்லுக்கும் ஆகட்டும் இன்டர்லும் ஆகட்டும் குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. வண்டி எடுத்தால் இன்சூரன்ஸ் போடுற மாதிரி வருங்க வண்டி. இந்த வண்டியோட ஓனர்கிட்ட பேசி நல்லா ஒரு நெகோசியபிள் பண்ணி நல்லா பெஸ்ட் ஆஃபராக போட்டுருக்கேன். ரொம்ப லோ பட்ஜெட்டில் போட்டு இருக்குங்க. வண்டியோட கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு கேட்ட ப்ரைஸே வேறு, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்டார். அவ்வளோ ஆகாதுங்க, லோ பட்ஜெட்டில் போடலான்னு இருக்கோம். அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுங்கன்னு சொல்லி ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கூட கேட்டாருங்க. ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கூட இல்லைங்க, வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் எடுத்து தரேங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டில் இருக்குங்க. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்து கொடுக்குறேன். நாலு வீலும் பார்த்தீங்கன்னா அலாய் வீலாக வந்துடும். வண்டியில் ஒரே குறை என்னன்னா ஏசி ஒர்க்கிங்கில் இல்லைங்க. வண்டி எடுத்து ஏசி வேலை பார்க்குற மாதிரி வருங்க. வண்டி தெளிவாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்கான ஃபுல் வீடியோ கூட நான் உங்களுக்கு அப்டேட் பண்ண பாருங்க. இப்போ ஷாப் வீடியோ இருக்கிறதுனால வண்டியோட டீட்டெயில் எல்லாமே சொல்கிறேன். இந்த வண்டிக்கான ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஃபுல் வீடியோ போடுறேன் பாருங்கள். இந்த வண்டி வந்து அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பருங்க, ஜீரோ ஒன் டூ த்ரீ. செம்மையாக இருக்குங்க வண்டி. ஒரு பெரிய ஃபேமிலிக்கு சூப்பரான வண்டி. இந்த வண்டியோட அவுட்லுக்கு இன்டீரியர் எல்லாமே வந்து ஒரு ஃபுல் வீடியோவில் போடுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக எடுத்து கொடுக்குறேங்க. நல்லா குவாலிட்டியாக இருக்குது. டென் சீட்டர் வண்டி நிறைய பேர் கேட்டுருந்தீங்க பாருங்கள். இந்த வண்டி பிடிச்சிருந்தால் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, நல்லா ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் வந்து எல்லா டீட்டெயிலும் சொல்லியிருக்கேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துன்னு போங்க. எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு தான் வண்டி எடுக்கிறோம், கஷ்டப்பட்டு சம்பாரித்து வண்டி எடுக்கிறோம். வண்டி நேரில் வந்து செக் பண்ணி தரவா செக் பண்ணி எடுத்துன்னு போங்க. நம்ம Bismillah Secondhand Cars இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வேலூர் டு Chennai ஹைவேங்க.
வேலூர் டு Chennai மைன் ஹைவேலேயே இருக்குது. வாங்க, நேரில் வாங்க. எந்த வண்டி பிடிச்சிருக்கோ கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நல்லா ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். எனக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தாங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்க. அவுட்லுக் ஆகட்டும் இன்டர்னல் ஆகட்டும் வண்டி தெளிவாக இருக்குது. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஏசி வந்துடும். வண்டி தெளிவாக இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் தான் போட்டிருக்கேன். இந்த வண்டியோட ஃபுல் வீடியோ வந்து ரன்னிங்கில் இருக்குது, அப்டேட்டில் தான் இருக்குது, பாருங்கள். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூறாயிரம் ரூபாய் மட்டும்தான் கேட்குறாரு. இதுவும் வந்து ஃபிக்ஸட் இல்லை, ஒரு சின்ன நெகசபிளில் நல்லா பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். இந்த வண்டி பிடிச்சிருந்தால் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. ஒரு சின்ன நெகசபிளில் பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ரெனால்டு லோகனு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரண்ட்டு. வண்டி தெளிவாக இருக்குங்க. அவுட்லுக்கு இன்ட்ரியல் எல்லாம் வண்டி தெளிவாக இருக்குது. இந்த வண்டியை வந்து நான் ஃபுல் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். இந்த வண்டிக்கான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா power steering, power window, A C, central lock வந்துடும். வண்டி தெளிவாக இருக்குங்க. வண்டி இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூற்றி அஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான் கேட்குறாரு. இதுவும் வந்து ஃபிக்ஸட் இல்லை. இந்த வண்டிக்குமே வந்து ஒரு சின்ன நெகசல்ல பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன். நம்ம கிட்ட இருக்கிற எல்லா வண்டியுமே வந்து லோ பட்ஜெட்டில் தான் போட்டிருக்கோம். வெளி மார்க்கெட்டில் கூட செக் பண்ணுங்க, ஆன்லைனில் செக் பண்ணுங்க, செக் பண்ணிட்டே வாங்க. நம்ம கிட்ட இருக்கிற எல்லா வண்டியுமே வந்து கஸ்டமர்கிட்ட ஆல்ரெடி பேசி எல்லாமே லோ பட்ஜெட்டில் போடணும்னு சொல்லி தான் நல்லா தெளிவாக வா பேசி லோ பட்ஜெட்டில் போட்டுருக்கேன். வாங்க, இதுலேயுமே வந்து ஒரு சின்ன நகை சொல்ல பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டு பார்த்தீங்கன்னா விடிஐ மாடலுங்க. டீசல் வேரண்ட்டு விடிஐ. வண்டி வந்து தெளிவாக இருக்குங்க. அவுட்லுக் ஆகட்டும் இன்டர்னல் ஆகட்டும் எல்லாமே தெளிவாக இருக்குது. இந்த வண்டியும் வந்து ஃபுல் வீடியோ வந்து அப்டேட்டில் இருக்குது, பாருங்கள். இந்த வண்டிக்கான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா power steering, power window, A C, central lock, mirror adjustment. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு சாவி இருக்குங்க. ரெண்டு கீயுமே வந்து ரிமோட் கீ தான். பாருங்க, வண்டி டச் பண்ணாலே வந்து சைலண்ட் அடிக்கும். வண்டி தெளிவாக இருக்குங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டிக்குமே வந்து கஸ்டமர்கிட்ட பேசி நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபராக பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாரு. இதுவும் வந்து ஃபிக்ஸட் இல்லை, ஒரு சின்ன நெகோசியபிளில் பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன். வண்டி தெளிவாக இருக்குங்க. ஸ்விஃப்ட்டு வந்து நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க. ஒரு இருபத்தி அஞ்சு மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க, தெளிவாக இருக்கும். ஏசி எல்லாம் குவாலிட்டியாக இருக்குங்க.
ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க வண்டி. செம்ம குவாலிட்டி, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. ஹூண்டாய் சாண்ட்ரோ பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல்னு சொல்ல மாட்டீங்க, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் தாங்க இருக்குது வண்டி. வண்டி வந்து பார்த்தா செகண்ட் ஓனர் கண்டிஷன் மாதிரியே தெரியாது, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா power steering, power window, A C, central lock. அதே மாதிரி இதுலேயும் வந்து ரிமோட் லாக் கூட இருக்குங்க. சாவிலேயே வந்து ரிமோட் லாக் கூட இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டியும் வந்து நான் உங்களுக்கு தனியாக சிங்கிள் வீடியோ கூட போடுறேன் பாருங்க. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் மட்டும்தான் கேட்குறாரு. இந்த ஷோரூம் குவாலிட்டியில் இருக்கிற வண்டி வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டான ஆஃபராக கொடுத்துன்னு இருக்கேன். பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து கொடுத்துன்னு இருக்கேன். அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. நம்மளை தேடி லாங்லேருந்தெல்லாம் வந்து வண்டி எடுத்துன்னு போகிறாங்க. நம்மகிட்ட வீடியோ பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால தான் வந்து வீடியோ வந்து சோல்டு வீடியோலாம் பிடிக்க முடியல. நான் நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு நான் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து ஒரு வீடியோவாக போட்டு விட்றேன் பாருங்கள். நம்மளை நம்பி லாங்லேருந்தெல்லாம் வந்து எடுத்துன்னு போகிறாங்க. குவாலிட்டியாக இருக்குது. டாடா விஸ்டா குவாட்ரா ஜெட் இன்ஜினு, வண்டி தெளிவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா power steering, power window, A C, central lock. வண்டி தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டி வந்து கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் மட்டும்தான் கேட்குறாரு. இதுவும் வந்து ஒரு சின்ன நெகசபிளில் பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன். டாடா விஸ்டா குவாட்ராஜெட் இன்ஜின்னு, ஷிஃப்ட்டுக்கு வர்ற இன்ஜின் தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி மைலேஜ் கொடுக்குங்க. லிட்டருக்கு இருபத்தஞ்சி மைலேஜ் கொடுக்கும். வண்டி மைலேஜ் கொடுக்குற வண்டியாக இருக்குது. டீசல் வேரண்ட்டு, வண்டி தெளிவாக இருக்குங்க. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறது வந்து நெகசபிள் தான். நேரில் வாங்க, நல்லா ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா நானோ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி லோ பட்ஜெட்டில் தான் போட்டுருக்கேன். வெளி மார்க்கெட்டில் கூட செக் பண்ணி பாருங்கள். டாடா நானோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ப பன்னெண்டு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கிற மார்க்கெட் ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரரூபா, எண்பத்தஞ்சாயிரரூபா, எழுபதாயிரரூபா எல்லாம் போயின்னு இருக்குது. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தஞ்சாயிரரூபா மட்டும்தான் கேட்குறாரு கஸ்டமரு. இந்த அறுபத்தஞ்சாயிரரூபா கூட வந்து ஃபைனலாக வந்து ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்து தரேங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபைனலாக கஸ்டமர்கிட்ட பேசி ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்து கொடுக்குறேன். இந்த வண்டி பிடிச்சிருந்தா கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஏசி ஏசி சூப்பராக இருக்குங்க வண்டியில். சின்ன வண்டி இருந்தாலும் ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏசி சூப்பராக இருக்குது. சென்ட்ரல் லாக் வந்துடுதுங்க.
வண்டியில் சென்ட்ரல் லாக் வந்துடுது. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட டாடா இண்டிகாவே வந்து மூணு வண்டி இருக்குங்க. எல்லாமே லோ பட்ஜெட்டில் தான் போட்டு இருக்கோம். இந்த டாடா இண்டிகா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி இந்த வண்டியும் வந்து ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குது. இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா நான் சிங்கிள் வீடியோ அப்டேட் பண்ணுறேன், அதுவும் பாருங்கள். நம்ம கிட்ட எல்லாமே லோ பட்ஜெட்டில் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்லாம் போயினே இருக்குங்க. நீங்கள் வேணும்னா ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கிட்ட லோ பட்ஜெட்டில் பண்ணோன்னு சொல்லி கஸ்டமர்கிட்ட பேசி இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஏசி வந்துடுங்க. வண்டி தெளிவாக இருக்குது. அவுட்லுக் ஆகட்டும் இன்டர்ல் ஆகட்டும் நான் உங்களுக்கு இந்த வண்டியை வந்து ஃபுல் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க கேட்குறாரு. இது வந்து லோ பட்ஜெட்டில் தான் போட்டு இருக்கேன். வெளி மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்கள். ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் மட்டும்தான் கேட்குறாரு. இதுவும் வந்து ஒரு சின்ன நெகசொல்ல பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன். அடுத்த டாடா இண்டிகா பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டாடா இண்டிகா டிடி இன்ஜின் தாங்க. நம்ம கிட்ட நிற்கிற டாடா இண்டிகா மூணு வண்டியுமே வந்து சாதா இன்ஜின், டிடி இன்ஜின், செலவு கம்மியான வண்டிங்க. ஒரு டூ வீலருக்கு எப்படி செலவு பண்ணுவீங்களோ அந்த மாதிரி செலவு கம்மியான வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட நிற்கிற ஒரு ஒரு வண்டியும் வந்து ஆயில் போக தள்ளாத வண்டிங்க. நான் வந்து வெளி ஷோரூம் மா மார்க்கெட்ல எல்லாம் சொல்கிற மாதிரியெல்லாம் சொல்ல, நம்ம கிட்டயும் வந்து ஆயில் போக தள்ளாத வண்டியும் இருக்குங்க. நம்ம கிட்டன்னு இல்லை, எல்லாருக்கிட்டையும் இருக்குது. ஆயில் போக தள்ளாத வண்டி செக் பண்ணி எடுத்துன்னு போங்க. வண்டி நேரில் வாங்க. எல்லா வண்டியும் நீங்கள் எந்த வண்டி எடுக்கிறீங்களோ, ஏன்னா நீங்களும் வந்து கஷ்டப்பட்டு காசு சம்பாரித்து காசு சேமித்து வச்சு தான் வந்து வண்டி எடுத்துன்னு போகிறீங்க. வண்டி எந்த வண்டி எடுத்தாலும் தரவாக செக் பண்ணுங்க. செக் பண்ணி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பேசுங்க. நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பேசி உங்களுக்கு என்ன நெகசோல் பண்ணி எடுத்து கொடுக்கணுமோ தாராளமாக எடுத்து கொடுக்குறேன். எனக்கு ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தாங்க. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி ஃபுல் வீடியோ ஓடின்னு இருக்கு பாருங்க. நம்ம பிஸ்மில்லா செகண்ட் ஹேண்ட்ஸ்காரில் இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு ஃபுல் வீடியோ ஓடின்னு இருக்குது. அப்டேட்டில் தான் இருக்குது, பாருங்கள். வண்டி தெளிவாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குங்க. அவுட்லுக் ஆகட்டும் இன்டர்ல் ஆகட்டும். ஏசி மட்டும் பாஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணிக்கிறாருங்க. ஏசி ஒர்க்கிங்கில் இல்லாமல் இருந்தது, ஏசிக்கு மட்டும் பாஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணிக்கிறாரு. கூலிங் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டில் வர்ற மாதிரி தாங்க இருக்குது. செம்ம கூலிங்காக இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்குது. வாங்க நேரில் வாங்க. இந்த வண்டி பிடிச்சிருந்தா கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. என்னால் முடிஞ்சது ஒரு சின்ன நெகசல்ல பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன். நம்ம கிட்ட எல்லாமே வந்து லோ பட்ஜெட்டில் தான் போட்டுருக்கோம். எல்லாமே ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும் வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயில் போக தள்ளாத வண்டி தாங்க.
வண்டி வந்து எந்த வண்டி எங்கே எடுத்தாலும் ரைட்டுங்க. நம்ம கிட்டன்னு இல்லை, வெளி மார்க்கெட்டில் எங்கே எடுத்தாலும் ரைட்டு. வண்டி தரவாக செக் பண்ணியே எடுத்துன்னு போங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு மெக்கானிக்கை கூட கூப்பிட்டுன்னு வந்து செக் பண்ணி எடுத்துன்னு போங்க. எல்லாமே வந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு தான் சிறுக சிறுக சேர்த்து வண்டி எடுக்கணும்னு ஒரு ஆசையில் தான் எடுக்கிறீங்க. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கே எடுத்தாலும் வண்டி செக் பண்ணி எடுத்துன்னு போங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த வண்டி தான் எடுக்கணும்னு சொல்லி முடிவு எடுத்துட்டிங்கன்னா அந்த வண்டி கம்பல்சரி ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஓட்டுங்க. அஞ்சு கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்து நிற்க வச்சு ஆயிலு புகை தள்ளுதான்னு பாருங்கள். செக் பண்ணிட்டு எடுங்க. வண்டி தரவாக செக் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக நெகோசியல் பண்ணி பேசி எடுக்கணுமோ எடுத்து வண்டி த தாராளமாக ஓட்டின்னு போங்க. நம்ம பிஸ்மில்லா செகண்ட் ஹேண்ட்ஸ்காரில் எல்லா வண்டியுமே வந்து லோ பட்ஜெட்டில் போட்டுருக்கோம். அதே மாதிரி டொயாட்டா குவாலிஸ் பார்த்தீங்கன்னா செம்ம குவாலிட்டியாக இருக்குது. நான் இருக்கிறது இருக்கிற மாதிரி சொல்லிடுறேன் பாருங்க. டொயாட்டா குவாலிஸில் வந்து ஏசி ஒர்க்கிங்கில் இருக்கல. நீங்கள் எடுத்துன்னு போனால் ஏசி மட்டும் வேலை பார்க்குற மாதிரி வரும். வண்டி தெளிவாக இருக்குங்க. வண்டியில் வேறு எந்த வேலையும் இல்லை. எந்த வண்டிக்கு டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்கள். எந்த வண்டி இருக்குன்னு கேட்டு வாங்க, நேரில் வாங்க. நல்லா ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். நம்ம Bismillah second hand car first time பார்க்குறோம் இருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரங்க. நம்ம கிட்ட நிற்கிற எல்லா வண்டியுமே வந்து டைரக்ட் கஸ்டமர் வண்டிங்க தான். வாங்க, நல்லா தெளிவாக பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன்.